Hi friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சின்ன சின்ன குக்கிங் டிப்ஸு, க்ளீனிங் டிப்ஸு எல்லாமே கலந்து பார்க்க போகிறோம். எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டைம் சேவிங் டிப்ஸாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை subscribe பண்ணலைன்னா ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி கமலா ஆரஞ்சு தான் எடுத்திருக்கேன். இந்த பழம் வந்து நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கும் ஸ்கின்க்கும் அவ்வளோ நல்லது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி சளி பிடிக்காது. சளி பிடிச்சிருந்தாலும் நீங்கள் டேப்லெட் போடாமல் இந்த பழத்தை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கோல்டு சரியாயிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்கின்னை வேஸ்ட் பண்ணாமல் பழத்தை சாப்பிட்டுட்டு டஸ்ட்பினில் போடாமல் இதை காய வச்சு அரைச்சி நம்ம பியூட்டி டிப்ஸாக பயன்படுத்திக்கலாம். வீடு க்ளீனிங் டிப்ஸாகவும் பயன்படுத்திக்கலாம். இதில் இருக்க இந்த பழம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. மிஸ் பண்ணாமல் சீசன் இருக்கிறப்ப இந்த பழத்தை வாங்கி சாப்பிடுங்க. இப்போ கமலா ஆரஞ்சு சீசன் தான், மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியமாக இருங்க. இப்போது இந்த நம்ம உரித்த மாதிரி கீரல் போட்டு உரித்து எடுத்திங்கன்னா குயிக்காக நம்ம உரித்து எடுத்துடலாம். மேலே பாருங்கள், இந்த சின்ன சின்ன நார் பகுதி இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்சுக்கு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. நான் இன்னொரு மெத்தடு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பழத்தை ரெண்டாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிட்டிங்கன்னா பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக க்யூட்டாக சூப்பராக ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்குது. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா. இப்போ இதில் இருக்க சீட்ஸ் எல்லாம் நம்ம வெளியே எடுத்துடலாம். விதைகள்லாம் வெளியே நீக்கி விட்டுருங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த ஸ்கின்னை பத்திரமா வைங்க. இது நிறையா பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம உரித்து எடுத்துட்டோம். இப்போ உரித்து எடுத்த பழத்தை இந்த மாதிரி விதையெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நீங்கள் தனித்தனியாக பிரித்து எடுத்து குழந்தைங்களோட லஞ்ச் பேக்கில் நீங்கள் பாக்ஸில் போட்டு கொடுத்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இதில் மேலே இந்த ஸ்கின் பகுதியெலாம் எதுவும் இருக்காது. அது பார்க்குறதுக்கும் குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். இப்போ இந்த ஸ்கின்னை வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்தேன் இல்லையா, இது என்ன பண்ண போகிறோன்னு இப்போ வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக பழங்களை வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச அந்த ஸ்கின்னை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம கடைகளெல்லாம் காசு கொடுத்து ஒரு சாம்பிராணி போடுறதுக்கு நம்ம அந்த இது வாங்கினோன்னா ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். நம்ம சிம்பிளாக ஈஸியாக வீட்லேயே சாம்பிராணி பூஜை அறையில் பயன்படுத்தும் போது அப்படியே சாம்பிராணி பருத்தி நம்ம ஒரு தட்டில் வச்சோம்னாலும் அந்த தட்டு க்ளீன் பண்ணுற வேலை இருக்கும். அது இல்லாமல் அப்படியே வச்சுட்டா கீழே எல்லாம் டஸ்ட்பின் நிறைய இந்த டஸ்ட்டெல்லாம் விழுந்துடும். எரிஞ்சு முடிஞ்ச வாட்டி இந்த மாதிரி பழங்கள் தோலில் நீங்கள் ஆரஞ்சு பழத்தோலில் இந்த மாதிரி சாம்பிராணி பருத்தி வச்சிங்கன்னா நல்ல வாசனை, அந்த பழ வாசனை வீடு ஃபுல்லாக சூப்பராக சும்மா கம கமன்னு இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக போடுற இந்த தோலை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ஆர்கனைசரே ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருக்கும். அந்த வாசனை, பழம் வாசனை வீடு ஃபுல்லாக வரும். நீங்கள் பூஜை அறையில் உங்கள் ரூமில் எங்கே வேணாலும் இதை ஈஸியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்புக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் சொல்லியிருக்க டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போக பார்க்குறதுக்கே அந்த மனம் அவ்வளோ இதாக பார்க்குறதுக்கும் க்யூட்டாக இருக்கும். அந்த மனமும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம பீட்ரூட்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா வெளியே வச்சா 2 நாள்லேயே வாடி போயிடும். பாருங்கள், நான் பீட்ரூட் வாங்கி வந்து 2 நாள் தான் ஆச்சு, நல்லா வாடிருச்சு. இந்த வாடின பீட்ரூட்டை நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக புதுசு போல் மாற்றலாம் அப்படின்னா, இந்த ஃப்ரிட்ஜே இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. அந்த தண்ணியில் இந்த பீட்ரூட்டை நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசு போலயே மாறிடும். என்னடா அது 2 பீட்ரூட் காமிச்சாங்க, இப்போ 3 இருக்குன்னு பார்க்குறீங்களா? 3 பீட்ரூட் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. நான் அது 3வது பீட்ரூட் போடும்போது அது காமிக்கலை. இப்போ பாருங்கள், அந்த வாடின பீட்ரூட்டு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஆகிடுச்சி. இந்த பீட்ரூட்டு இப்போ நான் தண்ணியில் போட்டு வச்சு 10 நாள் ஆகிடுச்சி. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எப்படின்னு பார்க்குறீங்களா? ரெகுலராக தண்ணியை நீங்கள் மாற்றிடணும். டெய்லி மார்னிங் வந்து ஃப்ரெஷ் இந்த தண்ணியை கீழே சிங்கில் ஊற்றிட்டு ஃப்ரெஷ்ஷான தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணி இந்த மாதிரி பீட்ரூட்டை போட்டு வச்சுடுங்க. அப்படியே இருக்கும். 10 நாள் ஆனாலும் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரியே இருக்குது. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த டிப்ஸை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இப்படி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு, நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பெரிய வெங்காயமெல்லாம் நம்ம வாங்கணுன்னா இந்த மாதிரி வெங்காயத்தோட மேல் பகுதியில் வேர் நிறையா இருக்கும். எல்லா வெங்காயத்துலேயும் இருக்காது, ஒவ்வொரு வெங்காயத்துலையும் இந்த மாதிரி வேர் பகுதி நிறையா இருக்கும். அது வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அது வெங்காயம் வாங்கினீங்கன்னா நீங்கள் வெயிலில் கொஞ்சம் நேரம் போட்டு நல்லா காய வச்சுடுங்க. வெயிலில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து இந்த வேர் பகுதியை மட்டும் லைட்டாக நீங்கள் சப்பாத்தி போடுற கிரில் பேன் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம பலகாரம் அரைக்கிறோம் இல்லையா, அந்த கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியில் இந்த வெங்காயத்தை நான் வச்சுருக்க மாதிரி திருப்பி வச்சு லோ ஃப்ளேமில் ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் இந்த கரண்டி மேலே வெங்காயத்தை வச்சு இந்த மாதிரி காட்டி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வச்சு எடுக்கும்போது ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, வெங்காயம் வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம்லாம் வைக்கக்கூடாது. ஒரு 30 செகண்டு மட்டும் வச்சு நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் வெங்காயம் கொஞ்சம் ஒன்று கூட கெட்டு போகாது, அழுகாது, அப்படியே இருக்கும். எப்போவும் வெங்காயம் வாங்கினா நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுடுங்க. அப்படியே வச்சிங்கன்னா அழுகல் வந்துடும், முளைப்பு திறன் வந்துடும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறோம். இந்த டிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்புக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க லாஸ்ட்டு ஃபைனல் டிப், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய் திருவுறதுக்கு டக்குன்னு ஒரு எமர்ஜென்சியாக தேங்காய் திருவணுன்னா அது திருவ முடியாது. ஒரு அருவாமனையை நம்ம தேடிட்டு இருக்கணும், இல்லை தேங்காய் துருவி நம்ம தேடிட்டு இருக்கணும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல், கத்தி இல்லாமல், அருவாமனை இல்லாமல் நம்ம ஈஸியாக தேங்காய் துருவி எடுத்துடலாம். அது எப்படின்னா, இந்த மாதிரி தேங்காயை ரெண்டாக உடச்சிக்கோங்க. உடச்சி தேங்காயை நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 3 நிமிஷம் மட்டும் அந்த ஸ்டவ் மேலே வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி கத்தி ஒன்று வச்சு நீங்கள் சைடில் லைட்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னாலே போதும். இந்த தேங்காய் சூடோடு நீங்கள் எடுக்கக்கூடாது. அடுப்புலேருந்து எடுத்து கொஞ்சம் சூடு ஆறின உடனே இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக அந்த எடுத்திங்கன்னா சூப்பராக தேங்காய் வந்துடும். பாருங்கள், நம்ம எவ்வளோ அழகாக நம்ம எடுத்துட்டோம். இப்போது இந்த எடுத்த தேங்காயை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இந்த தேங்காய் சிரட்டையும் நீங்கள் வேஸ்ட்டுன்னு நினச்சி தூக்கி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நிறைய நிறைய நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய் சிரட்டையை நிறைய டிப்ஸ்க்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. நான் பாருங்கள், அந்த தேங்காயை சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்து ஒரு 2-3 டைம் பல்ஸ் மோடில் விட்டு எடுத்திங்கன்னா நம்ம தேங்காய் துருவுன மாதிரியே டக்குன்னு நம்ம துருவிடலாம். இந்த டிப்ஸு இந்த மாதிரி நீங்கள் துருவி எடுத்திங்கன்னா நம்ம ஒரு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல திக்கான பால் நமக்கு ஒயிட்டாக கிடைக்கும், சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் பயன்படுத்தி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இதுவரை என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி friends. Thank you. Bye bye. Take care.